அண்மை செய்தி. தூத்துக்குடியில் குழாய் மூலம் இயற்கை எரிவாயு வழங்கும் திட்டமானது தூத்துக்குடியில் குழாய் மூலம் இயற்கை எரிவாயு வழங்கும் திட்டம் தொடர்பாக மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்திற்கு தமிழ்நாடு கடலோர ஒழுங்குமுறை மண்டல ஆணையம் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, செய்தி குறித்து முழு விவரம்.
வணக்கம். தூத்துக்குடியில் குழாய் மூலம் இயற்கை எரிவாயு வழங்கும் திட்டத்திற்கு மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்திற்கு தமிழ்நாடு கடலோர ஒழுங்குமுறை மண்டல ஆணையம் பரிந்துரை செய்திருக்கிறது. ரூபாய் முப்பத்தி ஐந்து கோடி செலவில் மொத்தம் இருபத்தி மூன்று கிலோமீட்டர் நீளத்திற்கு குழாய் அமைத்து இயற்கை எரிவாயு விநியோகம் செய்ய திட்டமிடப்பட்டிருக்கிறது. விண்ணப்பத்தை பரிசீலனை செய்த தமிழ்நாடு கடலோர மண்டல ஒழுங்குமுறை ஆணையம் மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகத்திற்கு பரிந்துரை செய்திருக்கிறது. மத்திய அரசு அனுமதி கிடைத்தவுடன் விரைவில் பணிகள் தொடங்க வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் தூத்துக்குடியில் குழாய் மூலம் எரிக்கை இயற்கை எரிவாயு வழங்கும் திட்டத்திற்கு மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்திற்கு தமிழ்நாடு கடலோர ஒழுங்குமுறை மண்டல ஆணையம் பரிந்துரை செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.